அனைவருக்கும் வணக்கம். விஜய் எடுத்த முடிவு வந்து மல்லியை கொஞ்சம் ஆட்டி பார்க்கவே தான் செஞ்சுது. ஏன்னா அந்த இடத்துல வந்து அவங்க ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளானாங்க. அதே நேரத்தில் ரேணுகாவோட முகத்தில் ஒரு கல்யாண கலை, அந்த இடத்துல நாம் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் தான் இருந்தாங்க. அப்போ இந்த விஷயத்தில் எப்படி விஜய் இந்த மாதிரியான ஒரு முடிவு, அதாவது ரேணுகா கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு எப்படி விஜய் சம்மதிச்சார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் அடுத்ததாக என்ன நடக்க போகுது, ஏன்னா ரஞ்சிதா ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, இதுக்கு இடையில மல்லி வந்து சவாலாகவே இதை வந்து எடுத்திருக்காங்க. இந்த சுடரை துரத்தணும் இங்கேருந்து அப்படிங்கிற ஒரு முடிவையும் எடுத்திருக்கிறாங்க. அப்போ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாகவே பார்க்கலாம். அதாவது இதில் என்ன அப்படின்னா, விஜய்க்கு வந்து நிர்பந்தம் தான், வேறு வழியே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் ரேணுகா இந்த வீட்டில் இருக்கலாம், ஆனால் மனைவியாக வந்து மல்லியை தான் முழுமையாக விஜய் வந்து ஏற்றுக்கிட்டார். அது வரைக்கும் வந்து சந்தோஷம்தான். ஏன்னா மல்லியை வந்து ரேணுகா வந்த உடனேயே மல்லியை வந்து கழட்டி விடுறதோ இல்லை மல்லி மேலே ஒரு கோபத்தை கொட்டுறதோ அந்த மாதிரியான எந்த விஷயத்தையும் விஜய் பண்ணலை. என்னோட மனசு ஃபுல்லாகவே நீ தான் மல்லி இருக்கிற அப்படிங்கிறத வந்து விஜய் வந்து சொல்லாமல் சொல்லிட்டாரு. அதே நேரத்தில் விஜய் வந்து ரேணுகா காலத்தில் ரேணுகா வந்து விஜயை நிர்பந்தம் பண்ணும்போதும் அந்த இடத்துல கூட விஜய் வந்து தெளிவான ஒரு முடிவு எடுக்காம தான் இருந்தார். ஆனால் ரேணுகா அதை எடுக்க வச்சாங்க. இன்னொன்று, இந்த ராஜி வந்து அவங்களோட பழியை தீர்த்துக்கிறதுக்கு மல்லி மேலே உள்ள கோபத்தை இதில் வந்து தீர்க்கிறதுக்காக எல்லா விஷயத்தையும் சேர்த்து ரேணுகா மூலமாக அதை பயன்படுத்திக்க பார்க்குறாங்க. அப்போ அதுக்காக தான் அவங்க வந்து ரேணுகாவுக்கு சப்போர்ட்டாகவும் பேசினாங்க. அப்போ இந்த விஷயத்தில் வந்து விஜய்க்கு வேறு வழியே இல்லை, வேறு ஆப்ஷனும் இல்லாமல் ரேணுகா கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு சம்மதிச்சிட்டாங்க. அப்போ நாளும் குறிச்சாச்சு, விரைவில் அந்த இடத்துல அந்த தாலி கட்டுற சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ இதில் தான் வந்து மற்ற எல்லாருமே அதிர்ச்சி ஆகிறாங்க. நாகுவா இருக்கட்டும், மனோகரா இருக்கட்டும், மல்லி முதற்கொண்டு. அப்போ இந்த இடத்துல வந்து மல்லி என்ன முடிவு எடுப்பாங்க, இல்லை மல்லி இதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, அவங்க தைரியமாக தான் அதே நேரத்தில் ஒரு பாசிட்டிவாக விஜய்க்கு சப்போர்ட்டாக தான் அவங்க எடுக்கிறாங்க. ஏன்னா விஜயோட மனநிலையை அவங்க தெளிவாகவே புரிஞ்சு தான் வச்சுருக்கிறாங்க. விஜய் மனசில் நம்ம தான் இருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அப்போ இந்த இடத்துல இந்த சுடர் பண்ண வேலையினால தான் விஜய் ஒரு இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு மல்லி வந்து புரிஞ்சு வச்சுருக்காங்க. அப்போ இதில் வந்து எப்படி இந்த சுடரை இனி நகர்த்துறது இங்கேருந்து, ஏன்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் பிளான் போட்டு பார்க்குறாங்க, அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. அப்போ இந்த இடத்துல சுடரை துரத்தணும் அப்படின்னா இனி அவ்வளோ சீக்கிரத்தில் முடியாது. ஏன்னா இங்கே வந்து கதிரேசன், நிஷா எல்லாருக்கும் வந்து அந்த நாள் குறிக்கிறது எல்லாமே பண்ணிட்டாங்க. அப்போ இங்கே தான் வந்து ஒரு விஷயத்தில் வந்து மல்லி வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. அதாவது என்னன்னா, ஃபஸ்ட்டு இந்த நான் இவங்க யார், ரேணுகாவுக்கு பின்னாடி இருந்து அவங்கள வந்து இயக்குறது யார், அவங்கள யார் ட்ரிகர் பண்ணிக்கிட்டு இருக்கா, என்ன நோக்கத்துக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து இப்போ மல்லி வந்து கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தான் வந்திருக்காங்க. இதுக்கிடையில் அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது என்னென்ன நடந்துச்சுது அப்படின்னு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜோ இல்லை அந்த டாக்டரை போய் பார்க்குற விஷயங்கள் கூட இருக்கலாம். அப்போ அந்த டாக்டரை பார்த்து மல்லி கேட்டாங்க, அதாவது அந்த கமலக்கண்ணன் அப்படிங்கிற டாக்டரை பார்த்து மல்லி ஒரு சில விஷயங்கள் ரேணுகா பற்றி கேட்டாங்கன்னா அந்த டாக்டர் மல்லிகிட்ட எல்லா விஷயத்தையும் அப்படியே சொல்லிடுவாரான்னா அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ரகுவோட பிடியில தான் அந்த டாக்டர் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அவங்க ஃபேமிலிக்கு ஒரு த்ரெட்டன் இருக்கிறதுனால அப்போ அந்த இடத்துல வந்து வெளிப்படையாக கமலக்கண்ணன் டாக்டர் வந்து எதையுமே இந்த இடத்துல மல்லிகிட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனால் மல்லி வந்து விசாரிக்கிற விஷயத்த அங்கே இருக்கிற நர்ஸ் வந்து பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் ஏன் இவங்க அந்த ரேணுகாவை பற்றி விசாரிக்கிறாங்க அப்படிங்கிறது. அப்போ அந்த இடத்துல தான் வந்து அந்த நர்ஸ் வந்து தனியாக மல்லிகிட்ட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எந்த பிரச்சனையுமே இல்லை, அவங்க தெளிவான மனநிலையில தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் முதற்கொண்டு அவங்க ரிப்போர்ட்டில் என்ன இருந்துச்சோ அதை எல்லாத்தையுமே மல்லிகிட்ட சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லும்போது இந்த நர்ஸ் வந்து மல்லிகிட்ட அவ்வளோ விஷயத்தையும் சொல்லும்போது மல்லி உடனே அதை வச்சுக்கிட்டு இங்கே வந்து நீ தான் சுடர், இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னால் அதை வந்து யாரும் ஏற்றுக்க போகிறதில்ல. அப்போ இதை வந்து அவங்களுக்கு ஒரு ஆதாரமாக வச்சுக்குவாங்க மல்லி வந்து. அப்போ எந்த மாதிரி இது உதவும் அப்படின்னா, அப்போ ரகு எல்லாம் ரகுவையும் அடுத்து கண்டுபிடிச்சாகணும். ஏன்னா இப்போ வரைக்கும் மல்லிக்கு ரகு அப்படிங்கிறது யாருங்கிறது தெரியல, அந்த பேரை மட்டும் தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு பின்னாடி அந்த ரகு இருக்காங்கங்கிற விஷயத்தையும் அவங்க கண்டுபிடிச்சா மட்டும்தான் அடுத்தடுத்து இதில் உள்ள முடிச்சுகளை அவுக்க முடியும். இந்த சுடரை வந்து விஜய் வந்து சுடர்களத்தில் தாலி கட்டாமல் இருக்கிறதையும் தடுக்க முடியும். இதுக்கு இடையில வந்து இந்த கதிரேசன் வேற, அவர் வேற மல்லியை கும்பிட்டுக்கிட்டு மல்லி நீயும் ரேணுகாவும் ஒன்றா இருக்கணும், அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கணும், வாழ்க்கையை பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருக்காரு. உண்மையிலே அவர் வந்து என்ன ஒரு பெருந்தன்மையாக தான் தெரியுது கதிரேசனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா தன்னோட மகளுக்கு மக திரும்ப வந்துட்டாங்க, தன்னோட மக ஸ்தானத்தில் மல்லி இருக்காங்க, அந்த அந்த இடத்துல இருக்காங்க. இருந்தாலும் இப்போ மக வந்ததுக்கு அப்புறமும் மல்லி அவர் வந்து விட்டு கொடுக்கல. நிஷா கூட கொஞ்சம் மல்லியை ஏதோ ஒரு இடத்துல டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கதிரேசன் அந்த அளவுக்கு பண்ணலை. அவர் அந்த பெரிய மனுஷன் அப்படிங்கிற தோரணையில் அவர் இருந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இதில் வந்து மல்லிக்கு சப்போர்ட்டாகவும் இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருங்க, ஒன்றா இருந்து குடும்பம் நடத்துங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் இருக்காங்க. இப்போ இதில் ஒரு விஷயம் என்னன்னா, மல்லி அதே நேரத்தில் இப்போ ரேணுகாவும் விஜய்க்கு மனைவி, அடுத்ததாக இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, நிஷா இருக்கிறாங்க, ரஞ்சிதா இருக்காங்க. இவங்களையும் சேர்த்தாச்சுன்னா மல்லி விஜய்க்கு வந்து 4 பொண்டாட்டி கணக்காயிரும். விஜய்க்கு எங்கேயோ மச்சம் இருக்க தான் செய்யுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.